ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் Murugesh Natural liker. பார்த்தீங்கன்னா அன்றைக்கி தோட்டத்துக்கு ஒரு விருந்தாளி வந்திருக்கிறாரு. அந்த விருந்தாளி தான் இந்த குரங்கு குட்டி. பார்த்தீங்கன்னா எப்படியோ தப்பி தவறி தனியாக வந்து மாட்டிக்கிட்டாரு. இப்போ அதை வெளியே போக முடியாமல் என்ன செய்யுதுன்னு தெரியாமல் அப்படியே தோட்டத்துக்குள்ள கிடந்து விளையாடிட்டு இருக்காரு. பசி போல் ரொம்ப. கொஞ்சோண்டு சாப்பாடு வச்சேன், நல்லா வயிற்றுக்கு சாப்பிட்டுட்டு ரொம்ப அப்படியே இந்த குரங்கு குட்டி மரத்தில் இருக்கார். தனியாக வந்து மாட்டிக்கிட்டாரு. பார்க்க பாவமாக இருக்குது, ஆனால் என்ன செய்யன்னு தெரில. பாருங்கள், ரொம்ப கோவத்தில் இருக்கார் போல். திடீர்னு ஃபேஸை வேறு ஒரு சைஸாக எக்ஸ்பிரஷன் வைக்காரு. சரி, ஓகே, எனிவே நம்ம தோட்டத்துக்கு இன்றைக்கி புதுசாக வந்த விருந்தாளி இந்த குரங்கு குட்டி தான். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஆண் குரங்கு போல் தனியாக வந்து மாட்டிக்கிட்டு பாவம் போல் இருக்குது. பாவமாக இருக்குது பார்க்குறதுக்கு. இங்கே பாரு, போஸ் கொடு, வீடியோக்கு போஸ் கொடுங்க. வா, சாப்பாடு வைங்க, சாப்பாடு கொண்டு வைங்க. இதில் இங்கே கொண்டு வாங்க, சாப்பாடு இங்கே கொண்டு வாங்க.
அது செஞ்சு போட்டு போயிட்டு அது வராது.
பரவாயில்ல, நீங்கள் சாப்பாடு கொண்டு வாங்க. இந்தா சாப்பிடு, இந்தா சாப்பிடு.
ராமாண்ணா
கையை கொடுக்காதீங்க, வாழை கொடுங்க, வாழையை கொடுங்க.
வா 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 ராமா வா.
அப்படி வைக்காதீங்க. ஒரு தட்டில் ஒரு இலை போட்டு வைங்க,
இடைக்கு போவாங்க தலைவாங்க நம்ம
ஒரு இலையை போட்டு வைங்க, சாப்பிடுவோம்.
இதை புறம் கிண்டி போட்டுச்சு என்ன
கீழே விழுந்தா சாப்பிட்றோம். அந்த வாளி கூட வைங்க, வாளி தாங்க கொடுங்க.
ஆ வெள்ளை போட்டு உனக்கு அது மூடி சரி
சாப்பிட்டு தூர போட்டுரும். அண்ணா அண்ணா இருக்கு பாருங்க, இந்த ஒரு ஒரு ஒயிட்டாக இருக்குல்ல, அதை இட்டு வாங்க, அதை தட்டி வைங்க, எல்லாம் சாப்பிடும்.
சார் பேசுவாரு சார். நான் வரட்டுன்னு
ஏன் சாப்பிட்டு சொல்லாதீங்க, நீங்கள் எடுத்துகிட்டு வாங்க வாளியை.
சார் சொல்லியிருக்கோம். வெடி போட்டு இன்னைக்கு நாளைக்கு வெடி கொண்டாடலான் இருக்கோம்.
நீங்கள் எடுத்துகிட்டு வாங்க, அந்த டப்பா எடுத்துட்டு வாங்க சோறை. சரி, நாளைக்கு வரட்டுங்க, இன்னைக்கு சாப்பிட்டு போட்டோம், பாவமாக இருக்குது பார்க்கறதுக்கு.
என்ன வேலை பார்த்துருக்கேன் பாரு.
அந்த வாளியை கொண்டு வாங்க.
அது ஓட்டப்போ
அப்படியா? வேற அந்த இது இதை பாலை இட்டு வாங்க. பாலை இருக்குல்லண்ணா, என்ன இருக்கு பாருங்க பாலை, அதை இட்டு வாங்க,
கிடந்தல்ல கடையில இருந்து கேசரி கடை வாங்கிட்டேன்.
பாலை எடுத்துட்டு வாங்க. ஏ ராம்
என்ன
பார்.
சார் கண்டா நம்ம ரெண்டு பேரும் நல்லா ஏற்றி கொடுக்க போறாங்க.
சரி, இதை ஒன்று வச்சு விடுங்க, அடுத்து விரட்டலாம்.
சொல்லக்கூடாது, எல்லாம் கேட்கக்கூடாது. யாவது விரட்டணும்.
அமைதியா இருங்க.
நீங்கள் ஃபுல்லாக வைங்க, தட்டுங்க, சாப்பிடுவா.
இங்கே
சாப்பாடு எடுத்துங்க வா. சாப்பாடு இருக்குண்ணா, சாப்பாடு இருக்கு, சாப்பிடுவா. வா, சாப்பாடு இருக்கு.
அது வேற மாதிரி.